அன்பான இதயங்களே, welcome to Soulful Space. தொடர்ச்சியாக சைக்காலஜி ரிலேட்டடான வீடியோஸை எங்கள் சேனலில் பார்த்து வரீங்க. அந்த வகையில் இது திருமண உளவியல் பற்றிய 30 எபிசோட்ஸை கொண்ட ஒரு ஸ்டோரி. சில அன்புகள் நிம்மதியை கொடுக்கும், சில அன்புகள் மூச்சை நிறுத்தும். இது ஒரு கற்பனை அல்ல, உண்மையான வாழ்க்கை அனுபவத்தினை அடிப்படையாக கொண்ட கதை. திருமணம் என்பது சுகமான சுமை. தொடர்கதையின் சோதனையின் நிழல், அத்தியாயம் 3. Soulful space வழங்குகிறது. காலையில் மெல்லிய பனி படர்ந்திருந்தது. படுக்கையில் சாய்ந்தபடியிருந்த வருணியின் முகத்தில் கடந்த நாள் மகிழ்ச்சியின் ஒளி மங்கி மெல்லிய சோர்வு படர்ந்திருந்தது. ஆதித்யா அலுவலகத்துக்கு புறப்பட தயாரானாலும் அவளை பார்த்ததும் அவனது பாசமனம் அவனை இழுத்தது. ஆதித்யா, எனக்கு லேசாக தலை சுற்றுகிறது, அவள் மெல்லச் சொன்னாள். அவன் உடனே அவளது அருகில் நெருங்கினான். சாப்பிட்டியா? இல்ல, சாப்பிட வேண்டும் என்றே தோன்றவில்லை. அவனது மனதில் சிறு கலக்கம். நான் அலுவலகத்துக்கு போக வேண்டுமே, ஆனால் அவளை இப்படி தனியே விட்டு போகலாமா? அவன் அவளது கன்னத்தில் கையை வைத்தான். முக்கியமான மீட்டிங், நான் பக்கத்து வீட்டு அக்காவிடம் சொல்லி செல்கிறேன். ஏதும் அசௌகரியமா இருந்தா உடனே கூப்பிடு. அவள் மெதுவாக தலையசைத்தாள். ஆனால் அவனது இதயம் நிம்மதியடையவில்லை. அலுவலகத்திலும் ஆதித்யாவின் கவனம் சிதறியது. மின்னஞ்சல்கள், கூட்டங்கள் எதுவும் மனதில் பதியவில்லை. அவன் மீண்டும் மீண்டும் கடிகாரத்தை பார்த்தான். ஒவ்வொரு நொடியும் கனமாக நகர்வது போல் இருந்தது. அப்போதுதான் அது நடந்தது. அவளிடமிருந்து ஒரு அழைப்பு. ஆதித்யா, அவளது குரல் மெலிந்திருந்தது. எனக்கு உடம்பு சரியில்லை, சிறிது ரத்தம், பயமா இருக்குது. பக்கத்து வீட்டு அக்காவோட மருத்துவமனைக்கு வந்துள்ளேன், பயமா இருக்குது ஆதி. அவன் மேசையிலிருந்து பேனாவை விட்டுவிட்டு ஒரு கணம் வீணாக்கவில்லை. வருணி, பயப்படாதே, உடனே வரேன் என்று மட்டும் சொன்னான். அவனைப் போல ஒரு நிமிடமும் வீணாக்காமல் அவன் மின்னல் வேகத்தில் மருத்துவமனைக்கு துரிதமாகச் சென்றான். அவள் அவசர சிகிச்சை அறையில் இருந்தாள். அவளது முகத்தில் பயம் படர்ந்திருந்தது. கண்கள் கசிந்திருந்தன. அவனை கண்டதும் மெதுவாக கையை நீட்டினாள். அவன் அந்த நடுக்கம் கொண்ட கையை பிடித்து கொண்டான். இதயத்தில் ஒரு பலமான துடிப்பு. மருத்துவர் வெளியே வந்தார். பயப்பட தேவையில்லை, கர்ப்ப காலத்தில் ஏற்படும் சோர்வுதான். சிறிது ஓய்வு தேவை. அதிக மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். அவன் நிம்மதி அடைந்தான். ஆனால் மனம் கனமாக இருந்தது.
அந்த இரவு வீட்டில் அவள் படுக்கையில் சாய்ந்திருந்தாள். அவன் அவள் அருகே நின்று மெதுவாக சொன்னான், இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் உனக்கு போதுமான அக்கறைய கொடுக்கவில்லை. அவள் மெதுவாக அவனை நோக்கி சிரித்தாள். அப்படி நினைக்காதே ஆதித்யா, இது வாழ்க்கை. சில சோதனைகள் வரத்தான் செய்யும். இது அன்பின் சோதனை தான். நீ என் கூட இருக்கிறாயே, அதுவே எனக்கு போதும். அவனது கண்களில் கண்ணீர் நின்றது. நான் உன்னை பயமுறுத்தி விட்டேன். அவள் அவனது கையை பிடித்து சொன்னாள், நீ என் கூட இருக்கிறாய் ஆதி, அதுவே போதும். 3 நாட்கள் அவள் முழுமையாக ஓய்வெடுத்தாள். ஆதித்யா அவளுக்காகவே எல்லாம் செய்து கொடுத்தான். அலுவலகத்தை வீட்டிலிருந்து கவனித்துக் கொண்டான். அவளது ஒவ்வொரு சிரிப்பும் அவனுக்கு ஒரு நிம்மதி. ஆனால் அவன் மனதின் ஓரம் இன்னும் ஒரு பயம் குடிகொண்டது. இது மீண்டும் நடந்தால்? அந்த பயம் அவனை மாற்றிக் கொண்டிருந்தது. அவன் அவளிடம் அடிக்கடி சொல்ல தொடங்கினான், இதை செய்யாத வருணி, ஓய்வெடு, அதை நீ தொடாத, போய் தூங்கு என அவன் அன்பின் பெயரால் அவளுக்கு அதிக அக்கறை கொடுக்க தொடங்கினான். அவள் சிரித்தாள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு சிறு மனக்கசப்பு. அவன் குழந்தை என்ற பாசத்தில் என் சுதந்திரத்தை பறிக்கின்றானோ, இதுவே எனக்கு மன அழுத்தத்தை கொடுக்கிறது. அவள் அன்பை நன்கு புரிந்து கொண்டாலும் அந்த அளவுக்கு கட்டுப்பாடு அவளுக்குள் சிறு சோர்வை ஏற்படுத்தியது. ஒரு மாலை அவள் ஜன்னல் அருகே அமர்ந்திருந்தாள். மழை பெய்து கொண்டிருந்தது. அவள் டயரியை திறந்தாள். அந்த நாளின் பக்கத்தில் எழுதினாள், அவன் அன்பு எனக்கு வலி கொடுக்கவில்லை, ஆனால் அந்த அன்பு எனக்கு மூச்சுவிட இடம் கொடுக்கவில்லை. அது எனக்கு மூச்சை நிறுத்துகிறது. அந்த வரிகளை எழுதும் போது கதவு திறந்தது. ஆதித்யா உள்ளே வந்தான். அவன் சிரித்த முகத்துடன் கேட்டான், என்ன செய்கிறாய் வருணி? அவள் டயரியை விரைவாக மூடிவிட்டாள். இல்ல, ஒன்றுமில்ல என்று சொன்னாள். அவன் மெதுவாக அவளை பார்த்தான். அவளது முகத்தில் ஏதோ மறைந்த உணர்வு. அவன் பின் திரும்பியதும் அவள் நீண்ட மூச்சு விட்டான். நான் ஆதித்யாவிற்கு புரிய வைக்கணும், அதீத அக்கறையும் பயமும் என்னை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்குகின்றது என்றும், மேலும் நம்பிக்கையும் சுதந்திரமும் இருக்கணும். அந்த வார்த்தைகள் அவளது மனதில் ஒலித்தன, மௌனமாக, ஆழமாக. அவன் பக்கம் திரும்பி பார்த்தாள். அவன் தூங்கிக் கொண்டிருந்தான். முகத்தில் அமைதி. அவள் மெதுவாகச் சொன்னாள், ஆதித்யா, நான் உன்னை நேசிக்கிறேன். ஆனால் எனக்கும் சுதந்திரம் தேவை. அந்த வார்த்தை அவளது மனதில் மட்டும் எதிரொலித்தது.
மௌனம் மீண்டும் நிழலாய் நுழைந்தது. ஆனால் இந்த முறை அது ஒரு சோதனை. அதிக அக்கறை கொண்ட அவனது அன்பு அவளுக்கு சுதந்திரம் அளிக்குமா? அன்பு நம்பிக்கையாக மாறுமா? அல்லது சண்டைக்கு அத்திவாரமாக மாறுமா? அடுத்த எபிசோட்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Soulful Space.